அருட்பெரும் சோதி உமாதேவி தோன்றிய நாள் ஆண்டாள் தோன்றிய நாள் துளசி மாதாவுக்கு பூஜை செய்து நம் வீட்டில் நம் பெண் தெய்வங்களை கொண்டாடினால் நம் குடும்பத்தில் சகல செல்வங்களும் பெருகும் ஒரு வீட்டின் மகாலட்சுமியார் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு சக்தி நிலை அதிகரிக்கக்கூடிய நாள் தான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் பூரம் திருவிழா வரும் திங்கட்கிழமை ஜூலை இருபத்தி எட்டு சொல்லக்கூடிய எளிய சூட்சம பரிகாரத்தை உங்கள் இல்லத்தில் செய்தால் உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்ணே மகாலட்சுமி சுரூபமாக வந்து உங்கள் குடும்பத்துக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தருவார்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சும பொருட்களை வரும் திங்கட்கிழமை வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கோ தாயாருக்கோ தங்கச்சிக்கோ சகோதரிக்கோ மனைவிக்கோ கொடுங்கள் அற்புதங்கள் ஏற்படும் அரட்பெரும் ஜோதி அரட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அரட்பெரும் ஜோதி குருவே சரணம் குருவே துணை குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை குபேரதே சரணம் குபேரதே துணை ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களை உங்கள் வாழ்வில் அன்பும் ஆனந்தமும் சகலைங்களும் அவரஹிதமாய் அவரகிதமாய் பெருகட்டும் வாழ்க உமாதேவி என்கின்ற மகாலட்சுமி சக்தி தெய்வம் வெளிப்பட்ட நாள் சித்தர்களுக்கு சக்தி தெய்வம் காட்சி தந்த நாள் சித்தர்களுக்கு ஞானம் தந்த நாள் ஆண்டாள் ஸ்ரீவல்லி துளசி மாடத்துல பிறந்த நாளாகவும் சொல்லக்கூடியது இந்த நாளை பெண் தெய்வங்களுக்கு வளைகாப்பு பண்ணி இந்த ஜெகத் மாதா அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகி இந்த உலகெங்கும் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு காக்க வேண்டும் ஆசிர்வாதம் தர வேண்டும் சகல செல்வங்களையும் தர வேண்டும் என்று வணங்க வேண்டிய நாள் வரும் திங்கட்கிழமை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தலைக்கு குளித்து பட்டாடை உடுத்தி மஞ்சள் தேய்த்து கை நிறைய கண்ணாடி வளையல் போட்டு இருங்க ஏனா அந்த நாளில் திருவாடி பூரத்துல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் சக்தி தெய்வம்தான் மகாலட்சுமி தான் அந்த மகாலட்சுமி கலாச்சாரத்தோட இருங்க காலை மதியம் எளிய உணவை எடுத்துக்கொண்டு மாலை நேரத்துல உங்க வீட்டுல பெண் தெய்வம் சிலை இருந்தால் அந்த சிலைக்கு பண்ணுங்க அல்லது மகாலட்சுமி ரூபமாக சிலை கடையில விற்பாங்க நம்மகிட்டயுமே கிடைக்கும் தேவைப்பட்டா வாங்கி பயன்படுத்துங்க அல்லது நீங்க ஒரு கும்பத்தையே மகாலட்சுமியாக அலங்காரம் பண்ணி அந்த மகாலட்சுமிக்கு வளையல் ஒத்தப்படை வள வர மாதிரி இருபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு நூத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி ஒத்தப்படை வளையலை செஞ்சு அந்த கும்பத்துக்கோ மகாலட்சுமி தாய்க்கோ போட்டு அவர்களுக்கு முழுசா குங்கும குங்கும காப்பு போட்டு மஞ்சள் காப்பு போட்டு அதற்கு மேலே குங்கும காப்பு போட்டு அதற்கு மேலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆபரணங்களை எல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி பெண்ணுக்கு பிடித்த மாப்பலா வாழை அறுசுவையும் உணவையும் தயார் செய்து வச்சுக்கங்க அதுவும் மிக முக்கியமாக பருவ வயது பெண்ன்னு சொல்லக்கூடிய வாழையம்மன் மனசில் நினச்சிக்கிட்டீங்கன்னா தேன் மிட்டாய் கம்பரக்கட்டு பொறி உருண்டை பாயாசம் அவள் பொறி எல்லாம் படையெல்லாம் வச்சு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் ஸ்ரீம் கிளீம் நமக என்கின்ற சக்தி தெய்வத்தை பெண் தெய்வத்தை மகாலட்சுமி ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய மந்திரத்தை சொல்லி பூக்களாலையோ அச்சதையாலேயோ நீங்க அந்த கும்பத்தை அச்சதை பண்ணிட்டு மகாலட்சுமிக்குரிய நூத்தி எட்டு சக்தி மிக்க மந்திர போற்றிய நான் நம்ம டெலகிராம் லிங்க்ல அனுப்பி விடுறேன் அந்த மந்திரங்களை எல்லாமே சொல்லிட்டு அதற்கப்புறம் கனகதார சோஸ்ரம் அதற்கு அப்புறம் வந்து மகாலட்சுமி அஷ்டகம் அதற்கப்புறம் ஆண்டாள் தாயார் கொடுத்த சில முக்கியமான மந்திரங்களை பாடல்களை பாடி நீங்கள் கற்பூர ஆரத்தி காமிச்சு உங்க வீட்டிலேயும் உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அல்லது பெண் குழந்தைகளுக்கு அதில் இருக்கக்கூடிய இனிப்பு பலகாரங்களையும் அதில் வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி வளையல்களையும் பிரசாதமாக தானமாக தாருங்கள் தந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய கணவரை க தொட்டு கொண்டுட்டு நம்ம வீடு இனிமேல் செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படின்னு வேண்டிக்கங்க இதை பார்க்கக்கூடிய ஆண்கள் கண்டிப்பாக அன்றைய தினத்தில் உங்க வீட்டுக்கு ஏதோ ஒன்று வாங்குங்க மிக முக்கியமாக கண்ணாடி வளையல் அரிசி புளி சர்க்கரை அல்லது ம விராலி மஞ்சள் அல்லது தங்கம் வெள்ளி போன்ற விஷயங்களை வாங்குங்க மிக முக்கியமாக உங்கள் வீட்டு பெண்ணுக்கு எது பிடிக்குதோ அதை குறைந்தளவாவது வாங்கிட்டு போய் அன்று பரிசாக கொடுத்து அவங்களை சந்தோஷப்படுத்துங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண் சந்தோஷமாக இருந்தால்தான் அந்த வீடு சுபிக்ஷமாக மாறும் அவ்வாறு உங்கள் இல்லம் சுபிக்ஷமாக மாற இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை செய்யுங்க அதில் வச்சுக்கக்கூடிய கண்ணாடி வலையில நீங்களும் போட்டுக்கலாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல கொடுங்க இந்த ஆடி பூரத்தை அனைவருமே மகாலட்சுமி தாயை ஆகர்ஷப்படுத்துறதுக்கு வழிபாடுகளை செஞ்சீங்கன்னாவே போதும் அந்த வீடுல இருக்கக்கூடிய எதிர்மறைகள் எல்லாம் விலகி நேர்மறை பெருகும் சுரிக்ஷங்கள் ஏற்படும் அந்த அற்புத தெய்வீக சுரிக்ஷம் உங்கள் இல்லத்திலும் பெருகட்டும் நமது அன்பர்கள் அனைவரின் வாழ்விலும் மகாலட்சுமி வாழைத்தாயின் அருள்கள் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன் நம்மகட்ட கொங்குணசத்தர் பயிற்சியை நான் கல்பத்தில் கத்துக்கிட்டவங்க அன்றைய தினத்துல நான் கொடுத்த வாழையம்மன் பூஜையை முழுமையாக செய்து வழிபாடுகளை செய்யுங்க வாழையம்மன் உங்க வீட்டுக்கு கண் கண்கூடாக பார்ப்பீர்கள் இந்த வழிபாடை செய்யக்கூடிய எந்த குடும்பத்திலையும் அன்றைய தினத்தில் ஏதோ ஒரு பெண் குழந்தை திடீர்னு வரும் அல்லது பெண் குழந்தை நடமாடுற மாதிரியோ கொழுசு சத்தமும் சிரிக்கிற சத்தமும் கிடைத்தும் கூட சகுனத்தை தருவாள் அந்த ஜெகத் மாதா இந்த அற்புத தெய்வீக வழிபாட்டை செய்யுங்க யார் இதை செய்ய போறீங்க ஆண்டாலும் கமெண்ட் பாக்ஸில் இந்த பெல் பட்டன் பண்ணுங்க தொடர்ந்து வரும் ஆடி செவ்வாயிலிருந்து சிறப்பு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு தொடங்கும் சோடசலட்சுமி வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு பதினாறு நாள் மகாலட்சுமி தாயார வீட்டில் அழைக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடிய ஆகர்ஷணம் செய்து குடும்பத்தில் செல்வ செழிப்பை எப்படி கொண்டு வரணும்னு இந்த பயிற்சி வகுப்புல நான் சொல்லித்தரேன் மிக குறிய சிறிய கட்டணம் ஆனா பெரிய ரகசியங்களை கற்றுக்கொள்ளலாம் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் தொடர்ந்து இலங்கைக்கு நான் வரையறுக்கின்ற வரும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி சிறப்பு ஆடி பௌர்ணமி பூஜையை இலங்கையில் ஏற்பாடு பண்ணியிருக்கும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி இலங்கையில் தன்னை உணரும் கலை பணவளக்கலை பயிற்சியும் நடைபெற இருக்கின்றது பயிற்சியில் கலந்து கொள்ள மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எங்களில் தொடர்பு கொள்ளுங்கள் என்னை தனிப்பட்ட முறையில் சந்திப்பவர்களின் வாழ்வில் வளம் பெருகும் தொடர்பு கொள்ளுங்கள் உங்கள் வாழ்வை வளப்படுத்தி தருகிறேன் மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன் வாழ்க வையகம் வாழ்க பணமுடன் நன்றிகள் கோடி